ஒரு முக்கியமான கொஸ்டின், எல்லா ரீட்டைல் ட்ரேடர்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு கொஸ்டின் சார். என்னன்னா, இன்னைக்கு நான் ஒரு ஆப்ஷன் வாங்குறேன், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குறேன். இன்னைக்கு மார்க்கெட்ல பெருசா எந்த மூவ்மெண்ட்டும் இல்ல. ஒரு டூ டேஸ் கழிச்சு பாக்குறேன், அதே ரேஞ்சில் தான் மார்க்கெட் இருக்கு. ஆனா இப்ப என்னோட பிரீமியம் மட்டும் செவன்டி ருபீஸ் ஆயிடுச்சு, என்னோட தேர்ட்டி ருபீஸ் எங்க போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கன்ஃபியூஷன் எல்லா ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்குமே இருக்கு. இப்போ இந்த ஆப்ஷன் கிரீக்ஸ்ல ஒரு முக்கியமான கிரீக் வந்து டெல்டா, காமா, தீட்டா நிறைய இருக்கு. இப்போ இந்த தீட்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தீட்டா அப்படிங்கிறது என்னது சார்? அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்?
சி, தீட்டான்றது வந்து டைம் டீகேன்னு சொல்லுவோம்.
ம்.
ஒரு டேஸ் டு எக்ஸ்பைரி ஆப்ஷன் நீங்க ஒரு ப்ரீமியம் வாங்குறீங்க.
ம்.
அந்த ப்ரீமியம் வந்து எக்ஸ்பைரி டேஸ் ஜாஸ்தியா இருக்கும்போது ப்ரீமியம் அதிகமா இருக்கும்.
ம்.
எக்ஸ்பைரி டே கிட்ட வர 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 உங்களுக்கு வந்து ப்ரீமியம்ஸ் ரொம்பவே கம்மியாயிடும்.
கம்மியாயிடும். ம்.
This is like a broker.
ம்.
ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ன்றது ஒரு புரோக்கிங் வேலை மாதிரி தான்.
ஓகே.
எப்படின்னா ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, இப்போ இந்த இன்டர்மீடியட் ஒர்க் பண்ணுவார்.
இன்டர்மீடியரியா.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாரு, ஒருத்தர் பவர் வாங்குவார் பார்த்தீங்களா?
ம். Power of attorney.
power வாங்கிட்டு அவரு அதை வித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இது.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஆப்ஷன்ஸ் பையிங்கும் அதே மாதிரி தான் வரும். இது புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ ஒரு சின்ன இது எடுத்துக்கோங்க, ஒரு வெஜிடபிள் எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு தக்காளி வெங்காயம் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டே சந்தைக்கு வரும்போது மார்க்கெட் ரேட்டு நல்ல ரேட்டாக வைப்பாங்க.
ரொம்ப அதிகம்.
இப்போ என்னன்னா கிலோ முப்பது ரூபான்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
போக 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 என்ன ஆயிடும்னா இப்போ ஏழு ஒரு லட்சம் ஒரு மூணு நாள் தான் அந்த தக்காளி தாங்கும் அப்படின்னா மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அதே முப்பது ரூபா கேட்டால் யாரும் வாங்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அழுகிடும்.
அழுகிடும்.
அழுகிடுச்சுன்னா உங்களுக்கு அது வேல்யூ இல்லை, it's expired.
ம்.
கரெக்டா? ஸோ அதே மாதிரி தான் ஆப்ஷன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது டேஸ் டு எக்ஸ்பைரி தள்ளி இருக்கும்போது ப்ரீமியம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
கிட்ட வரும்போது.